நேயர்களுக்கு வணக்கம். கடந்த 31/7/2025 அன்று ஈரோடு மாவட்ட வன அலுவலர்கிட்ட இருந்து ஒரு கடிதம் அந்தியூர் பெஸ்தவர் மீனவர் கூட்டுறவு விற்பனை சங்கத்துக்கு ஒரு கடிதம் ஒன்று வந்திருக்கு. இந்த கடிதத்துல என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, அரசாணை எண் 19 31/1/2024 அன்று சுற்றுச்சூழல், காலநிலை மாற்றம் மற்றும் வனத்துறை சார்பா இந்த பகுதிகளில் வந்து யானை, புலி, சிறுத்தை, காட்டு மாடு, செந்நாய், மான் இது போன்ற வனவிலங்குகள் வந்து அதிகமா இருக்கு. அதனால இந்த இடத்த தந்தை பெரியார் வன உயிரின சரணாலயமாக அறிவிக்கிறோம் அப்படின்ற ஒரு அறிவிப்பாணை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த அறிவிப்பாணையின் கீழ் இந்த அந்தியூர் வரட்டுப்பள்ளம் அணையில வணிக ரீதியாக மீன் பிடிப்பது வந்து சட்டப்படி குற்றம், ஒழுங்குபடுத்துற என்ற பேர்ல காலாண்டுக்கு ஒரு முறை மீன் பிடிக்கணும். அதே போல பல்வேறு கட்டுப்பாடுகளை வந்து விதிச்சிருக்காங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் அந்தியூர் பெஸ்தவர் மீனவர் கூட்டுறவு விற்பனை சங்கம் என்றது 1963ல மீன்வளத்துறையால அங்க இருக்கக்கூடிய பாரம்பரிய மீனவர்களுக்காக உருவாக்கப்பட்டது. இந்த பகுதிகளில் சுமார் ஒரு 500க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசிக்கிறாங்க. இதுல 100க்கும் மேற்பட்டவர்கள் வந்து நேரடி மீன்பிடி தொழில் மற்றும் மீன் விற்பனையில வந்து காலங்காலமா ஈடுபட்டு வராங்க. இந்த பகுதியை வந்து வனவிலங்குகள் வந்து அதிகமா இருக்கிறதுனால வன உயிரின சரணாலயமாக அரசு அறிவிக்கிறத நாம வந்து எந்த இதுவும் இல்லை, நம்ம வந்து அதை வரவேற்கிறோம். அதே போல வனத்துல இருக்கக்கூடிய உயிரினங்களை வந்து பாதுகாக்கிறதுக்காக அரசு எடுக்கக்கூடிய முயற்சிகளையும் நம்ம வந்து மறுக்கல. இதே அரசாணையில பாரம்பரியமா அந்த காட்டு பகுதிகளை வந்து பயன்படுத்தக்கூடிய பழங்குடியினரா இருக்கட்டும், இல்லைன்னா சில குறிப்பிட்ட போக்குவரத்துக்கான பாதைகளா இருக்கட்டும், மரபு வழி விஷயங்களுக்கு இதெல்லாம் இதுல விலக்கு அளிக்கப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே வனத்துறை மற்றும் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளுக்கு நாம சொல்றதுன்னு பாத்தீங்கன்னா, அந்தியூர் வரட்டுப்பள்ளம் அணையில மீன்பிடி தொழிலும் ஒரு பாரம்பரிய மரபு வழி தொழில் அப்படின்றத நம்ம அவங்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டிய கட்டாயத்துல இருக்கோம். இது வணிக ரீதியான மீன்பிடிப்பு அல்ல, இது பாரம்பரிய மீனவர்கள் பாரம்பரியமாக மீன்பிடி தொழில், மீன் விற்பனை செய்து வராங்க. இதை அந்த மரபு வழியில தான் எடுக்கணுமே தவிர இவங்களை அந்த வணிக ரீதியான மீனவர்கள் என்ற பேர்ல அவர்களுக்கு வந்து கட்டுப்பாடையும் விதித்து அவங்கள வந்து சட்டப்படி ஒரு குற்றவாளிகளாக ஆக்கக்கூடிய போக்கு தான் இந்த கடிதத்துல வந்து சொல்லுது. தமிழக அரசுக்கும் சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறை செயலாளர் அவர்களுக்கும் அமைச்சர் அவர்களுக்கும் நம்ம சொல்லக்கூடியது, இந்த இடம் என்றது பாரம்பரியமா மீனவ மக்கள் இந்த அணையில காலங்காலமா வந்து மீன் பிடி தொழில் செய்து மீன் வியாபாரம் செய்து வராங்க. இவங்களுக்காக மீன்வளத்துறை மூலமா 1963கள்லயே கூட்டுறவு சங்கத்தை வந்து உருவாக்குனாங்க அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம வந்து சொல்றோம். இந்த உரிமையை பறிக்கிறதுனால நூற்றுக்கணக்கான நேரடி மீன்பிடி தொழில இருக்கக்கூடிய மீனவர்களோட குடும்பங்கள் வந்து மிக கடுமையா பாதிக்கும். அதனால இந்த வன உயிரின சரணாலயம் இருக்கக்கூடிய பகுதிகளில் இந்த பழங்குடியினருக்கு இருக்கக்கூடிய அதே உரிமைகளையும் மரபு வழியா அனுமதிக்கக்கூடிய அந்த அந்த பணிகள்ல வந்து இந்த மீன்பிடித்தலையும் பார்க்கணும் அப்படின்றத அரசுக்கு நாங்க நெய்தல் மக்கள் கட்சி சார்பில் ஒரு கோரிக்கை நாங்க தெரிவிச்சுக்கிறோம். அதே போல கடற்கரையில வந்து மீனவ மக்களோட வாழ்வாதாரத்தையும் தொழிலையும் பாதுகாக்கிறதுக்காகவே கொண்டு வரப்பட்டதுதான் கடற்கரை ஒழுங்குமுறை அறிவிப்பாணைன்னு சொல்லக்கூடிய CRZ. இந்த எந்த விஷயத்துக்காக இதை கொண்டு வந்தாங்களோ இந்த அடிப்படையை புரிஞ்சிக்காம பாரம்பரிய மீனவர்களோட குடியிருப்புகளை வந்து கட்டுறதுக்கும் இல்ல பாரம்பரிய அந்த மீன்பிடி தொழிலுக்கு தேவையான கட்டமைப்புகளை கடற்கரையில கொண்டு வர்றதுக்குமே எதிர்ப்புகளை வந்து CRZ தெரிவிச்ச மாதிரி தகவல்களை வந்து வெளியில கொண்டு போன அதிகாரிகள் இருக்கக்கூடிய நாடு இது அப்படின்றத இந்த நேரத்துல நம்ம அழுத்தமா தெரிவிச்சுக்கிறோம். இந்த சட்டத்தோட விதிகளையும் இந்த சட்டத்தோட மூலக்கூறுகளையும் புரியாம இந்த கடற்கரை ஒழுங்குமுறை அறிவிப்பாணைன்றது கடற்கரையில் இருக்கக்கூடிய சுற்றுச்சூழலையும் மீனவரோட வாழ்வாதாரத்தையும் பாதுகாக்கிறதுக்காக கொண்டு வரப்பட்டதுதான் இந்த CRZ என்றதை அதிகாரிகள் முதல்ல உணரணும். அதே போல இன்னைக்கு இந்த கடற்கரையில மீனவர்கள் கிட்ட வந்து இந்த CRZ மீனவர்களுக்கு எதிராக எப்படி அதிகாரிகள் பயன்படுத்தினாங்களோ அதே போல இன்னைக்கு அந்த அந்தியூர் அந்த வரட்டுப்பள்ளம் அணையில வந்து முழுக்க முழுக்க இந்த மரபுவழி உரிமை அப்படின்றது வந்து பாரம்பரிய மீனவர்கள் பயன்படுத்தக்கூடிய அந்த மீன்பிடி தொழில் மீன் வியாபாரம் என்றது அது மரபு வழி உரிமை. அந்த உரிமையை வந்து இன்னைக்கு தேவையில்லாத வணிக ரீதியான மீன் பிடித்தல், வணிக ரீதியான மீன் விற்பனை அப்படின்ற ஒரு புது போக்குல கொண்டு போயிட்டு அவங்கள செய்யறத வந்து நடவடிக்கைகளை தடுக்கிறதும் அவங்கள வந்து ஒரு குற்றவாளிகள் ஆக்கக்கூடிய அதிகாரிகள் மேல கடுமையா நடவடிக்கை எடுக்கணும்ன்றத இந்த நேரத்துல தமிழக முதல்வர் அவர்கள் கிட்ட நெய்தல் மக்கள் கட்சி சார்பில் நாங்க வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.